Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம தமிழ்நாட்டிலேயே பரபரப்பாக போயிட்டு இருக்கிறது எஸ்ஐஆர் அப்படின்ற வாக்காளர் சிறப்பு திருத்த முகாம் தான் போயிட்டு இருக்குது. அது என்ன, அதை ஃபார்ம் எப்படி ஃபில்லப் பண்ணுறது, கம்பல்சரி எல்லாருமே வந்து ஃபில்லப் பண்ணி கொடுத்து தான் ஆகணும். ஓகேவா? யாரும் வந்து இதில் மிஸ் ஆக முடியாது. அதனால் வந்து அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே வந்து முக்கியமானது. இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட ஓட்டர் ஐடி இருக்குன்னா, நீங்கள் ஓட்டு போடுற தகுதியாக இருந்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷனில் நீங்கள் ஓட்டு போடணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து கம்பல்சரி வந்து ஃபில் பண்ணி ஆகணும். ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். எஸ்ஐஆர்னா என்ன, இதுக்கு முன்னாடி எப்போ நடந்துச்சு, இப்போ எதுக்கு அதை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற கம்ப்ளீட் வீடியோ எல்லாமே போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? நான் இப்போ இதில் வந்து ஷார்ட்டாக வந்து சொல்லிடுறேன். இப்போ எஸ்ஐஆர்னால் ஒன்றும் இல்லை, சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தம் அப்படின்ட்டு சொல்லுவ சொல்லுவாங்க. கம்பல்சரி வந்து எல்லா வீட்டுக்குமே போய் செக் பண்ணுவாங்க. சரிங்களா? நவம்பர் நாலாம் தேதியிலேருந்து டிசம்பர் நாலாம் தேதி வரலும் இந்த ப்ராசஸ் வந்து நடக்க போகுது. பிஎல் ஒன் சொல்லுவாங்க. கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு ஒரு மெம்பர், ஒரு பூத்துக்கு ஒரு மெம்பர் போட்டிருப்பாங்க. அவங்க வந்து எல்லா வீட்டுக்கும் போய் செக் பண்ணுவாங்க. சரிங்களா? உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. ஒரு ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில்லப் பண்ணி வந்து அவங்கக்கிட்ட கொடுக்கணும். சரிங்களா? மொத்தம் மூணு டைமு உங்கள் வீட்டுக்கு வந்து செக் பண்ணுவாங்க. அவங்க வந்து மொத்தம் ரெண்டு ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. ஒன்று ஃபில் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுத்துடணும், ஒன்று நீங்கள் வச்சுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க அதை வாங்கிக்கின்னு ரெசிப்ட்டுமே உங்ககிட்ட கொடுப்பாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து வேணும்னா ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவுமே நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ரூஃப் எல்லாம் எதுவும் கொடுக்க தேவையில்ல. பட் அவங்க கேட்டாங்கன்னா உங்களது ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்னா அந்த சமயத்தில் கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பெரும்பாலும் வந்து மேட்ச் ஆகும் டீட்டெயில்ஸ். ஆல்ரெடி நீங்கள் தவறாக கொடுத்தால் மட்டுமே தான் வந்து மிஸ்மேட்சாக இருக்கும். சரியாக கொடுத்தா எந்த பிரச்சனையும் இருக்காது. பட் இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் நீங்கள் வந்து தரணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த ஆதார் கார்டு ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு எதனா passport size photo, community certificate, mark sheet, அது எது வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அவங்க வந்து உங்ககிட்ட ஃபார்ம் வந்து வாங்கிடுறாங்க இல்லையா, ஃபில் பண்ணி, அதுக்கப்புறம் தான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க அதில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருக்குதா அப்படின்ற மாதிரி. இந்த ஃபார்ம் வந்து இருக்குது பாருங்கள். இந்த ஃபார்மில் தான் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். இதில் உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். இதில் வந்து என்ன ஃபில் ஆகிருக்கும்னு பார்த்தீங்கன்னா இங்கே உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் ஆகிருக்கும். அப்புறம் நீங்கள் இங்கே எங்கே ஓட்டு போடுறீங்க அப்படின்ற டீட்டெயில் வந்து ஃபில் ஆகிருக்கும். சரிங்களா? அதுவுமே வந்து பார்த்துக்கோங்க.
அது கரெக்டாக இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்து இங்கே உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? உங்களோட டீட்டெயில் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே ஓட்டு போடுறீங்களோ அதனோட டீட்டெயில் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, நீங்கள் நான் ஃபோட்டோ ஒட்டணும் அப்படின்ட்டு சொன்னல, அது வந்து இங்கே பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பக்கத்துலேயே உங்கள் ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அங்கே பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து உங்களோட டீட்டெயில்டு வந்து இருக்கும் இல்லையா, உங்களோட பேர், அதுக்கப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அதெல்லாம் நீங்கள் வந்து இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க, எது கரெக்டோ அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பரு, மொபைல் நம்பரு, அதுக்கப்புறம் தந்தை அல்லது பாதுகாவலர் பெயர், அதாவது ஃபாதர் அல்லது ஹஸ்பண்ட் நேம் வந்து நீங்கள் இங்கே வந்து கொடுத்துக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களது ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தால் அதனோட டீட்டெயிலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாயாரின் பெயர் வந்து கேட்டிருக்காங்க, மதர் நேம் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தால் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹஸ்பண்ட் இருந்தால் அதனோட டீட்டெயிலு, அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர், இந்த மாதிரி தான். ஓகேவா? அப்பா, அம்மா, ஹஸ்பண்ட் இருந்தால் ஹஸ்பண்டு, அதனோட டீட்டெயில். ஓகேவா? அதை மனைவி இருந்தால் மதனோட மனைவியோட டீட்டெயில் வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஓகேவா? இவ்வளோ தான், சிம்பிளாகவே வந்து ஈஸியாக வந்து ஃபில்லப் பண்ணலாம் இந்த ஃபார்மு. அதுக்கடுத்து கீழே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இதுதான் எல்லாருக்குமே வர டவுட்டு. முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள். அதாவது இருபது வருஷம் இருபத்தோரு வருஷம் முன்னாடி வந்து நடந்தது. ஓகேவா? ரெண்டாயிரத்தி ரெண்டில் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐஆர் வந்து இதுக்கு முன்னாடி அப்போ தான் வந்து தமிழ்நாட்டில் நடந்தது. ஓகேவா? அப்போது உங்களது வந்து ஓட்டர் லிஸ்ட்டு நீங்கள் அப்போ ஓட்டு போட்டிருந்தீங்க, உனக்கு உங்களுக்கு ஓட்டர் ஐடி இருந்திருந்தா ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்திருந்தா அதனோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ இருந்தது யாருக்கு தெரியும்? அப்போ இருந்த கான்ஸ்டிடியூன்சி வேறு, மாவட்டமே வேறையாக இருந்திருக்கலாம். அதனோட டீட்டெயிலு வந்து நம்மக்கிட்ட இருக்காது இல்லையா? அதை தான் வந்து ஆன்லைனில் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதை எப்படி எடுக்கிறது அப்படின்றத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அது அதுலேருந்து எடுத்து தான் இந்த டீட்டெயில் வந்து ஃபில்அப் பண்ணோம். அதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி, அதாவது உங்களோட பேர், அதுக்கப்புறம் ஓட்டர் ஐடி நம்பரு, அப்புறம் உறவினர் பெயர், அதில் ஃபாதர் நேமோ ஹஸ்பண்ட் நேமோ இருந்திருக்கும், அதை வந்து கொடுக்கணும். அவங்க உங்களுக்கு என்ன உறவு முறை, ஃபாதரா இல்லை ஹஸ்பண்டா அப்படின்ற அதனோட டீட்டெயிலு, அதுக்கப்புறம் மாவட்டம், மாநிலம், அப்போ என்ன சட்டமன்ற தொகுதியோ பேர் இருந்துச்சோ அதனோட இது. ஓகேவா? அதே மாதிரி அது கீழே பார்த்தீங்கன்னா அதில் உங்களோட வாக்காளர் வரிசை எண் என்ன, பாகம் என்ன. இது பாகம் என்னன்னா பூத் நம்பர்னு அர்த்தம். வரிசை நம்பர்னா அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் நம்பர் இருக்கும், எத்தனாவது நம்பரில் சீரியல் நம்பரு உங்களது இருக்கும், அதனோட டீட்டெயில். ஓகேவா? இது பக்கத்தில் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா உறவினர் டீட்டெயில்ஸ். ஓகேவா? அதில் உங்களோட ஃபாதர் நேமோ இல்லை வந்து ஹஸ்பண்ட் நேமோ இருந்திருக்கும் இல்லையா, அதனோட டீட்டெயில் வந்து கேட்குறான், அவங்களோட டீட்டெயில். ஓகேவா? இங்கே வந்து போடுவீங்க பாருங்க உறவினர் பெயர், அதனோட டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. அதுலேயும் அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பரு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன உறவினர் பேர் இருந்துச்சு, அதுக்கப்புறம் உ- உங்களுக்கான உறவு முறை என்ன, மாவட்டம் என்ன, மாநிலம் என்ன, இது எல்லாமே உங்களுக்கு பிஎல்ஓ அவங்க வரவங்களே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. சரிங்களா? பட் இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கின்னு கரெக்டாக வந்து ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும், மிஸ்டேக் பண்ணிடக்கூடாது இல்லையா? அதனால தான். அதில் அவங்களோட சட்டமன்ற தொகுதி என்ன, பாகம் என்ன, வரிசை என்ன அப்படின்றத அதனோட டீட்டெயிலுமே வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? சிம்பிளாக வந்து ஈஸியாகவே வந்து ஃபில்லப் பண்ணலாம். அதுக்கப்புறம் இங்கே உங்களோட சிக்னேச்சர் வந்து போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட குடும்ப உறுப்பினர் யாராக இருந்தாலும் ஒரு சிக்னேச்சர் வந்து போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லை எனக்கு சிக்னேச்சர் போட தெரியாது அப்படின்னா இடது விரல் பெருரேகை, ஓகேவா, லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் கூட வைக்கலாம். வச்சுட்டு உங்கள் உறவினர் யாருன்னா பா அவங்க வந்து போட்டாங்கன்னா சிக்னேச்சரு ப்ராக்கெட்டில் அவங்களோட பேரும் வந்து எழுதிடலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்ஓ வந்து சைன் பண்ணுவாங்க. சரிங்களா? இவ்வளோ தான் அப்ளிகேஷன் ஃபார்ம். இப்படி தான் வந்து ஃபில்அப் பண்ணணும். நான் இந்த ஆன்லைனில் இந்த டீட்டெயில் எப்படி எடுக்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? இதுவரையிலும் நான் எல்லா டீட்டெயிலுமே இப்போ சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஓகேவா? இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு ஓட்டர் இசிஐ எஸ்ஐஆர் அப்படின்ட்டு போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். இல்லைன்னா எலெக்ஷன் கமிஷன் இந்தியா அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலுமே ஓகே. ஓகேவா? ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இதுதான் வந்து அஃபிஷியல் வெப்சைட். ஓகேவா? இதற்கான ஆப்புமே லான்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க ஆன்லைன்லேயும் பண்ணுறதுக்கு. அதையுமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? அதுக்கு தான் நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எஸ்ஐஆர் அப்படின்ட்டு. அதில் வந்து நம்ம தமிழ்நாடு வந்து சூஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? தமிழ்நாடு வந்து சூஸ் பண்ணிவிட்டு வியூ அப்படின்ட்டு கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து இருக்க பாருங்கள் option, search by name, search by EPIC அப்படின்ட்டு. அதாவது உங்களோட நேம் வச்சும் சர்ச் பண்ணலாம், இல்லை உங்களுக்கு அந்த பழைய ஓட்டர் ஐடி இருக்குது அப்படின்னா அதை வச்சுமே ஓட்டர் ஐடி நம்பர் வச்சு செக் பண்ணலாம். ஓகேவா? நம்ம ஃபஸ்ட்டு சர்ச் பை நேம் அப்படின்றத வந்து கொடுத்துடலாம். ஓகேவா? இதில் வந்து என்னென்ன கேட்குறாங்கன்னு பாருங்கள். டிஸ்ட்ரிக்ட் நேமு கேட்குறாங்க. ஓகேவா? அதை வந்து கொடுத்துப்போம். நான் எக்ஸாம்பிளுக்கு கொடுக்குறேன், உங்களது என்னவோ நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி அப்போ வந்து எப்படி இருந்துச்சோ அதன்படி நீங்கள் வந்து கொடுக்கணும். சரிங்களா? அதையுமே வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எலக்ட்ரல் நேம், உங்களோட நேமு, அதுக்கப்புறம் ரிலேஷன் நேமு வேணும்னா கொடுத்துக்கலாம் நீங்கள். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெண்டர், மேலா ஃபீமேலா அப்படின்றதையும் வந்து கொடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழை வந்து டைப் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஏதோ ஒன்று டைப் பண்ணிவிட்டு நீங்கள் அதுவே வந்து தமிழையும் மாறிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுவுமே வந்து பார்த்துக்கோங்க. தமிழில் முடிஞ்சால் நீங்கள் தமிழையுமே வந்து டைப் பண்ணிக்கலாம். சரிங்களா? இல்லை காப்பி பேஸ்ட்டு தமிழை டைப் பண்ணி நீங்கள் வந்து காப்பி பேஸ்ட்டும் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்கள் விருப்பம்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் கோடு கீழே வந்து கேட்டிருக்காங்க இல்லையா, வெரிஃபிகேஷன் கோடு அதையுமே வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும்.
போட்டுட்டு நீங்கள் வந்து சப்மிட்ன்றதை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்துட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், நான் சங்கரன் கொடுத்தேன் இல்லையா, சங்கரன் என்னென்ன நேம் எல்லாம் இருக்கோ அது எல்லாமே வந்து இதில் வருது. ஓகேவா? அதில் வந்து ஜஸ்ட்டு நம்ம ப்ரீவியஸ் எபிக் நம்பர் அப்படின்ட்டு இருக்குது பாருங்கள். இங்கே இதில் வந்து உங்களது எதுவோ அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே வந்து ஷோ ஆகும். சரிங்களா? அவங்களோட எல்லா டீட்டெயிலுமே வந்து ஷோ ஆகும். இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களது வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் பாருங்கள், ப்ரீவியஸ் ஐடி கார்டு நம்பரு, என்ன தொகுதி, பெயர், ரிலேஷன் நேமு, நீங்கள் எங்கே ஓட்டு போட்டீங்க, வரிசை எண் என்ன. ஓகேவா? இவ்வளவும் கம்ப்ளீட்டாக வந்து வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து செக் பண்ணணும். உங்ககிட்ட ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தால் சர்ச் பை எபிக்னு இருக்குல்ல, அதில் வந்து இது உங்களோட your Epic number. ஓகேவா? முன்ன லாஸ்ட் எஸ்ஐஆரில் என்ன இருந்ததோ அதை வந்து இங்கே என்ட்ரி பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் கரண்ட்டில் ஓட்டர் ஐடியில் என்ன இருக்கோ அதை என்ட்ரி பண்ணிவிட்டு, கீழே வந்து இந்த வெரிஃபிகேஷன் கோடை இங்கே வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டீட்டெயில்ஸ் வந்து காமிக்கும். சரிங்களா? இவ்வளோதான், ஈஸியாகவே வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணலாம். அதை நான் இப்போ காமிச்சேன் இல்லையா டீட்டெயில்ஸு, அதை வந்து நீங்கள் இங்கே என்ட்ரி பண்ணிக்கலாம். உறவினர் பெயரும் எடுத்து அதே மாதிரி இங்கேயும் நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதில் காமிச்சதில்ல வரிசை நம்பரு எல்லாம் பாகம் என்ன எல்லாமே அதை வந்து இங்கெல்லாம் என்ட்ரி பண்ணிக்கலாம் நீங்கள். ஓகேவா? சிம்பிள் தான், ஈஸியாகவே வந்து சொல்லிட்டேன். உங்களுக்கு உங்களுக்கு புரிஞ்சது தான் பாருங்கள். இப்போ ஏதாச்சும் புரியலைன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இன்னுமே வீடியோஸு அப்டேட் பண்ணுவேன், ஆன்லைனில் அப்டேட் பண்ணுறது எல்லாமே. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.